ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். அவல் பொரி, இது அரிசி பொரி. பொரிக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து அரிசி பொரி, இது வெல்லம். அவல் பொரி கிளறதை நான் அப்புறம் காமிக்கிறேன். இது வந்து அரிசி பொரி வந்து எப்படி உருண்டை பிடிக்கிறது அப்படின்னு கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வந்து அரிசி பொரியில் உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அரிசி பொரி, அதுக்கப்புறம் வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய். இந்த வெல்லம் கொஞ்சம் எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதுக்கு வந்து பாகு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி. இப்போ அவல் பொரி எப்படி பண்ணி அரிசி பொரியில் உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் இந்த மாதிரி அரிசி பொரி போட்டு, ஏன்னா நமக்கு கொஞ்சம் கடையில் நல்லா இருக்கும், ஆனால் கொஞ்சம் பதத்து போன மாதிரி இருக்கும். அதை நம்ம லைட்டாக வந்து கிளறிக்கோங்க. இது கலந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் நான் வெறும் அவல் பொரி அரிசி பொரி மட்டும் மேலே எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிக்கணும், அப்போ தான் நமக்கு பொறப்பொறப்பு இருக்கும். அதுக்காக மூணுத்தையும் இன்றைக்கி சாமி சும்மா லைட்டாக சூடு கா பா காட்டிக்கோங்க. இதை நம்ம ஒரு பவுலில் மாட்டிக்கலாம். இது நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், இதுக்கு தகுந்த வெல்லம் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்ததுக்கு இந்த அளவு போதும், உருண்டை பிடிக்க வெல்லம் போதும். இது நல்லா பாகு வரணும், நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு பாகு பதம் வேணும். அதனால் இது நல்லா கரைஞ்சோன்னே பாகு பதம் எடுத்துக்கோங்க. இந்த அளவு வந்தால் போதும், பாகு பதம் தெரியுதா? இந்த அளவு வந்தால் போதும். இதை நிறுத்திட்டு அங்கேயே இருக்கட்டும். இந்த பொரியை இதில் கொட்டிடுங்க. நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு பாகு பதத்தில் தான் கொட்டுறேன். இதை நம்ம உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி வந்து கை வந்து சூடு பொறுக்கிற இதில் நீங்கள் வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சிருங்க. கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்கிட்டிங்கன்னா சூடு கரெக்டாக வந்துடும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அவல் பொரி வச்சு, அதாவது முதல்ல அரிசி பொரி வச்சு பண்ணோமா, இது வந்து அவல் பொரி. அவலை வந்து நம்ம கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மண்ணில் போட்டு பெரட்டி இப்படி கொடுப்பாங்க நமக்கு அவல் பொரி.
அந்த அவல் பொரி வாங்கிக்கோங்க. இதுதான் ஆக்சுவலாக நாளைக்கு பண்ணுவாங்க. பார தீபத்துக்கு வந்து இதுதான் பண்ணுவாங்க. தஞ்சாவூர் ஸ்டைல், எங்கள் ஊர் ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இந்த அவல் பொரி தான் கிளறுவாங்க. அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னாக்கா, முதல்ல தேங்காய் வந்து பல்லு பல்லாவும் நீங்கள் கீறி வச்சுக்கலாம். நான் ஆனால் துருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்துக்கணும். வேர்க்கடலை, அப்புறம் பொட்டுக்கடலை, தேவையான அளவு வெல்லம், அதுக்கப்புறம் இதுவும் பாகு தான் எடுக்கணும். ஏலக்காய் பொடி ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எள்ளு நீங்கள் சேர்த்துக்கலாம் வேணும்னா. நான் எள்ளு சேர்க்கலை, இல்லை வீட்டில், அதனால் எள்ளு சேர்க்கலை. இதுதான் நம்ம வந்து இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவள் ஆல்ரெடி நமக்கு எல்லாமே பொரிச்சே கொடுத்துருப்பாங்க, அதனால் அதை ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த தேங்காய் வந்து நம்ம துருவி எடுத்துக்கணும். இது துருவி எடுத்துக்கணும். வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கணும். கிளறி கிளறது எப்படின்னு காமிக்கிறேன். தேங்காய் வந்து வறுத்துக்கணும். இப்போ தேங்காய் நல்லா தே பல்லு பல்லாக கீறி போட்டிங்கனாலும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து அவளோட மிங்கிள் ஆகிடும்ன்ட்டு நான் துருவி போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க ட்ரையாக. இது வந்து மழைக்கு நல்ல உடம்பை வந்து சூட்டை கொடுக்கும். அதனால் இந்த பொரி வந்து கார்த்திகை அந்த காலத்துலலாம் வகுத்து வச்சுருந்தாங்களா, ஒரு ஒரு ப ப அதாவது வின்டர் சீசன்னால் இது சாப்பிட்ணும், சம்மர் சீசன்லாம் இது சாப்பிட்ணும் அப்படின்னு. அது மாதிரி தீபத்துக்கு இந்த பொரி கிளறுவாங்க, அவல் பொரி. இது ஆக்சுவலாக நெல்லை வந்து ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சுட்டு அதை எடுத்து குத்துவாங்க, அது உரல்ல போட்டு இடித்து அதுக்கப்புறம் அதை எடுப்பாங்க சலிச்சு. அதனால் இதெல்லாம் ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம். நல்லா பசங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம விட்டு போகாமல் செஞ்சு கொடுக்கணும். இந்த இது தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வேர்க்கடலையும் வறுத்து போட்டுக்கணும். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் பதத்து போகாமல் இருக்கிறதுக்காக அதை வறுத்து போட்டுக்கிறோம். இப்போ எள்ளு இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வறுத்துங்க. பொட்டுக்கடலையும் அப்படி தான், நமக்கு எல்லாமே வறு வறுத்தது தான், ஆனாலும் வந்து லேசாக நம்ம வறுத்துக்கணும். இப்போ எள்ளு எடுத்திங்கன்னா எள்ளை வறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. சும்மா லேசாக சூடு காட்டினா போதும், நமக்கு பதத்து போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வெல்லம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை பாகு எடுத்துக்கோங்க.
நான் ஆர்கானிக் வெல்லம் எடுத்திருக்கேன், அதனால் எடுத்துக்கோங்க. இந்த அளவு போதும் நமக்கு. வெல்லம் வந்து நம்ம இஷ்டம்தான், இனிப்பு கூட இருக்கிறதும் லைட்டாக இருக்கிறதும். இது வந்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறது கிடையாது, அப்படியே கிளறி தான் கொடுப்போம். அதனால் உருண்டை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம அதெல்லாம் தேடணும். சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா அவள் இதோட நிறுத்திக்கோங்க. இந்த பாகு பதம் எடுத்தோன்னே ஏலக்காய் பொடி. இது வந்து உருண்டை பிடிக்க தேவையில்ல, நம்ம உதிரி உதிரியாக கிளறிட்டே இருந்திங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். அப்படியே எடுத்து சாமிக்கு பிரசாதமாக படைக்க வேண்டியதுதான். இது வந்து பாகு வந்து ஆற ஆற நமக்கு உதிரியாக வந்துடும். இதை நம்ம உருண்டை பிடிக்க தேவையில்ல. அரிசி பொரியை தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். இதை வந்து கிளறி தான் வைக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிளறிக்கோங்க. இது அவல் பொரி சாமிக்கு நெய்வேத்தியம். இது வந்து கொஞ்சமாக நான் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு படி அவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க. மழை நேரத்துக்கு அதுக்கும் நல்லா வேர்க்கடலை, எள் இதெல்லாம் நிறைய போடுங்க. தேங்காய்லாம் பல்லு பல்லாக கீறி போடுங்க. இதில் இருக்கிறதெல்லாம் இப்படி ஸ்பூனில் எடுத்து விட்டுட்டிங்கன்னா ஆற ஆற நல்லா பொல பொலன்னு வந்துடும். இப்போ கிண்டும் போதே நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு பாருங்கள். கரண்ட் வேறு போய் போய் வர்றதுனால நம்ம ஃபேன் எங்கே இருக்கோ அங்கே தான் வர வேண்டியதாக இருக்குது. கிச்சன்லேயே நின்று செய்ய முடிய மாட்டேங்குது, கரண்ட் போயிடுது இந்த மழை காலத்தில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், உதிரி உதிரியாக நமக்கு கிளற கிளற வந்து இன்னும் ஆற ஆற நல்லா வந்துடும். இது ஒரு பிரசாதம். இது வந்து அவல் பொரி கிளறது. இப்போ அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், தே திருக்கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் செய்ய போகிறோம். அப்பம் வந்து என்னென்னா பாசி பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து, அதாவது ஒரு இரநூறு கிராம் இருக்கும், எடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா ஊற வச்சு பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும். நீங்கள் முழு பாசிப்பயிரும் வச்சுக்கலாம், ஆனால் இந்த இந்த தோல் எடுத்த பாசிப்பருப்பும் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெல்லம், இது வந்து இப்போ நான் இரநூறு கிராம் உளுந்து இது பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன்னா ஒரு நூற்றம்பது கிராம் நல்லா வெல்லம் வந்து நசுக்கி வச்சுக்கோங்க. வெல்லம் வேணும்னாலும் போட்டுக்கோங்க, கருப்பட்டி வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தேங்காய் வந்து நல்லா என்ன பண்ணியிருக்கேன், மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதுவும் மிக்சியில் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அதோட ஏலக்காய் பொடி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு தான் அப்பம் ஊற்ற போகிறோம். இது பெரும்பாலும் தினை மாவில் தான் செய்யணும். தினை மாவில் செய்யலாம். இந்த பாசிப்பருப்பில் ரொம்ப நல்லது. பாசிப்பருப்பில் செஞ்சிங்கன்னா அந்த திருக்கார்த்திகைக்கு, முருகனுக்கு, சிவனுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு சைடு நாடாருங்கள்லாம் வந்து ஓலை கொழுக்கட்டைன்னு பண்ணுவாங்க. பாசிப்பருப்பு வறுத்து வச்சு அரிசி மாவில் பண்ணி பண்ணுவாங்க. இது நம்ம வந்து நம்ம தஞ்சாவூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அவல் பொரி கிளறதும் இந்த பாசிப்பருப்பு அப்பம் செய்கிறதும் தான் ஃபேமஸ்ஸு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அரிசி பொரியில் அடிஷ்னலாக உருண்டை பிடிச்சி காமிச்சிருக்கேன். எது வேணாலும் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து புடி கொழுக்கட்டை. அது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதனால் அதை போடலை நான். புடி கொழுக்கட்டை தான் ஏற்கனவே நம்ம அதை செஞ்சு காமிச்சிருக்கோமே. அதில் விளக்கு மாதிரி செஞ்சிடலாம். நீங்கள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக பண்ணலாம். இப்போ வந்து நெய்வேத்தியத்துக்கு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாசி பருப்பை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இதை எல்லாமே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்க போகிறீங்க. ஒரு கல் உப்பு மட்டும் சேர்த்துக்க போகிறீங்க. வேறு ஒன்றும் இதில் அடிஷ்னலாக சேர்க்க போகிறது கிடையாது. தண்ணி விடக்கூடாது. மெயின் பாயிண்ட் வந்து தண்ணி விடக்கூடாது. அரைச்சிட்டு வந்துட்டு, ஏன்னா எனக்கு கரண்ட் போயிடுச்சு, இங்கே பவர் இங்கே இல்லை, அங்கே போய் அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு அப்பம் ஊற்றுறது எப்படின்னு நான் காமிக்கிறேன். வெல்லம், தேங்காய். தேங்காய் வந்து கொஞ்சமாக போடணும்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கூடுதலாகவே தான் போட்டிருக்கேன், டேஸ்ட் இருக்கும்ன்ட்டு. ஏலக்காய் பொடி, இதில் கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு பிஞ்ச், இதை கொஞ்சம் தான் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்து ஊற்றுற மாதிரி அரைச்சிக்கோங்க. வெல்லம், தேங்காய் எல்லாமே நம்ம இதில் போட்டு அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது எண்ணெய் சட்டியில் எப்படி ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். இது உடனே வெந்துடும் வேற.
பொரியை வச்சு நம்ம வேர்க்கடலைலாம் போட்டு அதை அவல் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் பொரி உருண்டை வந்து இப்படி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், நீங்கள் இப்படி உதுத்தும் வச்சுக்கலாம். சூட்டோட பிடிச்சிங்கன்னா பொரி உருண்டை பிடிச்சி பிடிச்சிக்கலாம், ஆறிடுச்சுன்னா இப்படி உதிர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வச்சு ஒரு அப்பம் செஞ்சுருக்கோம். இது ரெண்டும் தான் செய்வாங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு தஞ்சாவூர் பக்கம். அதனால் அது ரெண்டையுமே உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கோம். எங்கள் ஊர் பக்கம் ஸ்டைலில் என்ன பண்ணுவோமோ அதை பண்ணி காமிச்சிருக்கோம். இது நீங்கள் வந்து குழி பணியாரத்துலையும் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி சும்மா அப்பம் மாதிரி எண்ணெயில் ஊற்றியும் எடுத்துக்கலாம். நான் வந்து தோ சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே எடுத்து எடுத்து பரட்டி எடுத்துப்பேன். இது பார்த்துக்கோங்க. இது மூணும் வந்து கார்த்திகை தீபத்துக்கானது. நாளைக்கு கார்த்திகை தீப வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே. இதில் எதையாவது செஞ்சு பயன்பெறுங்க. நாளைக்கு வடை பாயசம் இது இந்த வீடியோ போட முடிஞ்சால் நான் உங்களுக்கு போடுறேன். Okay, thank you.